வணக்கம் சாமி, உங்கள் பேர் என்ன சாமி?
முத்துப்பாண்டி சாமி.
முத்துப்பாண்டியா சாமி. என்னாச்சு காலுக்கு? இள வயசுல பிரச்சனை.
இள வயசுலேயே உடல் ஊனமுற்றம் ஆகிட்டேன்.
சரி ஐயா, ஒன்றும் கவலைப்படாதீங்க. சென்னையிலேருந்து ஐயன் சுரேஷ் அவர்களுக்கு அவரால் முடிந்த சிறு உதவி செய்துக்கிறாரு.
சரிங்க
அவர் குடும்பம் நல்லா இருக்கணும், அவர் பிள்ளைகள் நன்கு படிக்கணும்.
ஐயா. அவருக்கு வந்து இந்த காசு பணம் பெருசு இல்லை, அவர் அந்த அன்பு உள்ளங்கள் போதும்.
இல்லை ஐயா, நீங்கள் அண்ணாமலை ஆ அன்பு நல்ல உள்ளம் நல்லா இருக்கணும் வேண்டிங்க ஐயா அண்ணாமலையாட்ட.
அந்த திருவண்ணாமலைக்கு போய் ஐயா நமச்சிவாய் அந்த முருகன் அங்கே போய் குடுன்னு சொல்கிறாரு பத்தியில, அந்த இதுதான் பல கோடி.
நன்றி ஐயா. ஆ நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி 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 ஐயா.
ஐம்பது ரூபா.
உங்கள் பேர் என்ன ஐயா? சொல்லும் ஐயா. என்னாச்சு ஐயா காலுக்கு? ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு ஐயா. சரி, சென்னையிலேருந்து காயத்ரி அம்மையார் வந்து உங்களுக்கு ஒரு சிறு காணிக்கை கொடுத்துக்கிறாங்க, வாங்கிக்கோங்க. அவங்க குடும்பத்தில் இருக்கிற அத்தனை குறைகள் எல்லாம் நீங்கி பிள்ளைகள் நன்கு படித்து சிறப்பாக வாழணும்னு அண்ணாமலையார்கிட்ட கொஞ்சம் வேண்டுதல் வைங்க. நன்றி ஐயா, நன்றி நன்றி. உங்கள் பேர் என்ன? கண்ணனா ஐயா. உங்களுக்கு கார்த்திகேயன் ஒரு அடியார் வந்து சிறு உதவி பண்ணிக்கிறாரு. அவர் நல்லா இருக்கணும், அவங்க குடும்பத்தில் அனைவரும் நல்லா இருக்கணும், பிள்ளைகள் நன்கு படிக்கணும்னு கொஞ்சம் பிரார்த்தனை பண்ணுங்க ஐயா. சரியா? அண்ணாமலையாரும் நல்லா இருக்கணும், நீங்கள் நல்லா இருக்கணும். தாங்க ஐயா. நல்லது, சரிங்களா? நல்லது. உங்கள் பேர் என்ன ஐயா? பழனியா? எப்படியா இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? சென்னையிலேருந்து வாங்கி வாங்க. பாலா ஐயா அவர்கள் உங்களுக்காக ஒரு சிறு உதவி கொடுத்துக்கிறாரு, அதை நீங்கள் வாங்கிக்கோங்க. அவர் குடும்பம் அனைவரும் நல்லா நல்லா இருக்கணும்னு பிரார்த்தனை செய்யுங்க ஐயா. சொல்லுங்கள், பாலா குடும்பத்தில் அனைவரும் நல்லா இருக்கணும். நன்றி ஐயா, நன்றி. சரிங்களா? இந்தாங்க ஐயா. ஐயா உங்கள் பேர் என்ன ஐயா? ஐயா சென்னையிலேருந்து மாரிமுத்து ஐயாவும் உங்களுக்கு ஒரு சிறு உதவி பண்ணிக்கிறாரு. அவர் குடும்பத்தில் அனைவரும் நலமாக இருக்கணும், பிள்ளைகள் நன்கு படிக்கணும், அவருக்காக கொஞ்சம் வேண்டுங்க ஐயா. ஆ நன்றி ஐயா, நன்றி. சிறப்பாக இருங்க, நீங்களும் நல்லா இருங்க ஐயா. நன்றி நன்றி. சாப்பிடுங்க, சும்மா சாப்பிடுங்க. மகிழ்ச்சியாக இருக்கு ஐயா.
சந்தோஷம் ஐயா.
நல்லா இருக்கிறீங்களா ஐயா? ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, ரொம்ப சந்தோஷம்.
நல்லா இருக்கியா? நல்லா இருக்கியா? என்னுடைய முன்னேற்றம்
ஒரு குறையும் வராது. நீங்கள் அனைவருக்காக வேண்டுறீங்க, நல்லா இருப்பீங்க.
கண்டிப்பாங்க ஐயா, கண்டிப்பா. எல்லாரும் நீங்களாம் நல்லா இருந்தா தான் நம்ம புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கும்.
சரி ஐயா, சரி ஐயா.
ஆண்டவன் உங்களுக்கு ஒரு அருள் பாக்கியத்தை கொடுத்து என்ன மாதிரி நாலு பேர்த்துக்கு நீங்க அந்த அருள் பாக்கியத்தை கொடுத்து
இல்லை ஐயா, நீங்கள் தான் ஐயா அண்ணாமலையாருக்கு இணையானவர். ரொம்ப சந்தோஷம் ஐயா. நல்ல எண்ணெய் ஐயா, உங்களுக்கு குறையே வராது, நல்லா இருப்பீங்க ஐயா.
எல்லாரும் நல்லா இருக்கு.
மகிழ்ச்சி ஐயா, மகிழ்ச்சி மகிழ்ச்சி மகிழ்ச்சி. ரொம்ப சந்தோஷம். குடியாத்தத்துலேருந்து சிவபாபா ஐயா உங்களுக்கு சிறு உதவி பண்ணிக்கிறாரு. அவர் நல்லா இருக்கணும், அவருக்கு விரைவில் திருமணம் நடக்கணும். கொஞ்சம் அண்ணாமலையாட்டு வேண்டிங்க ஐயா. இல்லையா? ரொம்ப மகிழ்ச்சி ஐயா, நல்லா இருங்க.